மச்சான் ஃபாஸ்ட்டாக போடா.
வந்தது ராங்கு, இதுல சாங்கா? எதுக்குடா ட்ரிபிள்ஸ் வந்தீங்க? இது எங்க வண்டி? நாங்க ட்ரிபிள்ஸ் போவோம், ஃபோர் போவோம், ஃபைவ் போவோம். அதை கேட்க நீங்க யாரு?
மச்சான் மச்சான் டைம் ஆகுது பாரு, ஃபாஸ்ட்டாக ஓட்டு ஓட்டு. மச்சான் பின்னாடி பாருடா டேய். அவன் பாரு என்ன மாதிரி நடந்து போகுதுடா. மச்சான் பாத்துடா டேய். மச்சான் லாரி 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 லாரி
தம்பிடா தம்பிடா என்ன விட தம்பிடா டேய் எந்திரா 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 என்ன ஒரு என்ன ஒரு
கம்பெனிக்கு வந்தேனா கீழே
என்ன டேய், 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 எந்திரா எந்திரா எந்திரா, என்ன ஒரு டேய், எந்திரா எந்திரா எந்திரா.
மச்சான் மச்சான் டேய், நான் கம்பெனிக்கு வந்தேனா டைம் ஆச்சு, லேட்டு. ஹெல்மெட்டை மறந்து விட்டு வந்துட்டேனா, கீழே வந்துட்டானா, ஏஞ்சுண்ணா ஃப்ரெண்டு நான் வரேன்.
ஒரு பையன் அவுட் டேய், ஒரு பையன் அவுட் ஆயிட்டான். அவங்கெல்லாம் போங்க. என்ன ஊர், என்ன ஊர் நீங்க?
நான் பெருமத்தூர்லேருந்து நான் செங்கேடி கம்பெனி போகணும்டா.
என்னடா
ஏய், அப்பயே சொன்னேனேடா காலைல ஹெல்மெட் எடுறான்ட்டு, ஹெல்மெட் எடுத்து போட்டு வந்தா அவன் செத்துருக்க மாட்டான்ல மச்சான்.
ஓகே.
ஓகே, நம்ம இந்த கான்செப்ட்லேருந்து என்ன பார்த்தோன்னா, ஒரு வேலைக்கு போகிறோம், கம்பெனிக்கு போகிறவங்க காலையில் எழுந்துச்சி சீக்கிரமாக எழுந்துச்சிக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க வந்துட்டு நாளைக்கு ஃபஸ்ட் ஷிஃப்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு நாளைக்கு ரெடியாகி போகணும்னு இருந்தாங்க. பட் ஆனால் நைட்டு ஃபுல்லாக கேம் விளையாடுறாங்க. நைட்டு வந்துட்டு டைம் போகிறது தெரியாமல் கேம் விளையாடிட்டு, அது இல்லாமல் சரக்கு அடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு வந்துட்டு சரக்கு அடிச்சுட்டு லேட் நைட்டில் தூங்குறாங்க. தூங்கிட்டு காலையில் எழுந்திச்சிக்கணும் அப்படின்ட்டு அலாம் வச்சுட்டு அலாம் அடிக்கிறது தெரியாமல் தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு இருக்கும்போது அலாம் அடிக்கிறது எழுச்சி ரெண்டு பேரும் எழுந்துச்சி கிளம்புறாங்க. அறக்க பறக்க கிளம்பி ஷார்ட்ஸ்லாம் போடாமல் ஷூ போட்டு வராங்க. ஷூ போட்டு வந்து ஹெல்மெட்டை எடுத்துகிட்டு வரேன்னு சொல்கிறாங்க. அது ஹெல்மெட் போடாமல் வந்துட்டு வண்டியில் ட்ரைவ் பண்ணுறாங்க. ட்ரைவ் பண்ணது நம்ம வந்துட்டு ஆஸ் யூஸ்வலாக ஒரு ரெண்டு பேர் வந்துட்டு எப்பயுமே ஒரு ஓட்டுறவர் ஒரு ஆள், பின்னாடி ஒரு ஆள் வச்சுட்டு போவாங்க. பட் இருந்தாலும் இவங்க ஃப்ரெண்ட்ஸுன்றதுனால மூணு பேரை போகலாம் அப்படின்ட்டு பைக்கில் ட்ரைவ் பண்ணிட்டு போகிறாங்க. ட்ரைவ் பண்ணுறது இல்லாமல் ஹெல்மெட் போடாமல், டிரைவர் ஹெல்மெட் போடாமல் வந்துட்டு இருக்காரு. அது வந்துட்டு ஹெல்மெட் போடாமல் வரது இல்லாமல் ஓவர் ஸ்பீடில் வராரு. டைம் ஆயிடுச்சு அப்படின்றதுனால காலையில் ஷிஃப்ட்டுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. போகும்போது ஆப்போசிட்டில் ஒரு வண்டி வருது. அந்த வண்டியை வந்துட்டு ஓவர் ஸ்பீடில் வருது. இவங்க வந்து தப்பி கொஞ்சம் கிராஷ் ஆகி போயிட்டாங்க. போகிறது இல்லாமல் நம்ம அடுத்து ஆப்போசிட்டில் வந்துட்டு ஒரு பொண்ணு போகுது. அந்த பொண்ணு பார்த்துட்டு கவனச்சிதறவால் நம்ம எல்லாருமே வந்து பண்ணுற தப்பு தான், யாரோ ஒருத்தவங்க போனால் அப்படின்ட்டு நம்ம வந்து ஒரு பொண்ணு போனால் இல்லை ஏதோ கோயிலோ ஏதோ ஒன்று வந்துச்சுன்னா அதை கையெடுத்து கும்பிட்றது, அந்த மாதிரி கான்செப்டில் நிறைய பேர் இருக்கும். அது இல்லாமல் வண்டியில் ஹெட்செட் போட்டுட்டு போகிறது, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கும். அதனால வந்துட்டு அவங்க கவனச்சிதறவால் வந்துட்டு போய் ஆக்சிடென்ட் ஒரு லாரியில் போயிட்டு மோதிடுறாங்க. இதுதான் இதோட கான்செப்ட். இதை எப்படி தவிர்த்துருக்கலாம் அப்படின்னா, நம்ம வந்துட்டு இப்போ வேலைக்கு போகிறோம் அப்படின்னா கரெக்டான டைமுக்கு எழுந்திரிச்சிக்கணும். ஒரு ஆஸ் யூஷுவல் ஒரு டைம்னா ஒரு 8 மணி நேரம் தூங்கணும் அப்படின்னா 8 மணி நேரம் தூங்கலாம். அது இல்லாமல் கரெக்டாக எழுந்திரிச்சிக்கணும் அப்படின்னா ஒரு பிஃபோர் ஒரு 10 மினிட்ஸோ 20 மினிட்ஸோ நம்ம முன்னாடி எழுந்திரிச்சிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம கம்பெனி கிளம்பணும். கம்பெனி கிளம்பும்போது நம்ம சேஃப்டி ஷூ, நம்ம ஹெல்மெட்டு, நம்மளுக்கு தேவையானது. நம்ம வந்துட்டு இப்போ அவர் ஹெல்மெட் போட்டிருந்தா அவரோட உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் இருந்திருக்கும். அவர் ஹெல்மெட் போடாமல் வந்துட்டு ஓவர் ஸ்பீடில் போகிறாரு. ஓவர் ஸ்பீடில் போனால் இப்போ ரோட்டில் வந்துட்டு ஒரு 30 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிற இடத்துல ஒரு 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறாங்க. போகிறதுனால என்ன ஆகுது? அந்த இடத்துல ஆப்போசிட்டில் எதனா வண்டி வரலாம், இல்லை வந்துட்டு ஏதோ ஒரு அனிமல்ஸ் ஏதோ கிராஸ் ஆகலாம். அந்த மாதிரி டைமில் வந்துட்டு நம்ம கரெக்டான ஸ்பீடில் போகணும். ஸ்பீடில் போகிறது இல்லாமல் இந்த மாதிரி ஏதோ ஒன்று குறுக்கில் யாரோ ஒருத்தவங்க போகிறாங்க, இல்லை ஏதோ ஆப்ஜெக்ட் இருக்குது, நம்மளை கவனத்தை வந்து இழுக்குது அப்படின்னா அதை வந்து தவிர்க்கணும். ஏன்னா நம்ம வந்துட்டு டிரைவ் பண்ணிட்டு போகிறோம். நம்மளோட சேஃப்டி நம்ம கையில் தான் இருக்குது. அது வந்துட்டு நம்ம சேஃப்டின்றது வந்துட்டு நமக்கு மட்டும் இல்லை, நம்மளோட ஃபேமிலிஸு, நம்ம அப்பா அம்மா, நம்மளோட ஒய்ஃபு, நம்மளோட சில்ட்ரன்ஸ், அவங்கள எல்லாமே வந்துட்டு பேஸ் பண்ணி தான் வந்து சேஃப்டி இருக்குது. அதனால வந்துட்டு சேஃப்டி கரெக்டாக ஃபாலோ பண்ணி நம்ம வந்துட்டு இந்த கான்செப்ட் நம்ம எடுத்திருக்கோம். Okay, all of you, thanks.